பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். தினம் ஒரு சிந்தனை அப்படிங்கிற தலைப்பில் பலதரப்பட்ட சிந்தனைகளை, கருத்துக்களை தொடர்ந்து நம்ம பேசிக்கொண்டே வர்றோம். இன்னைக்குள்ள மிக முக்கியமான ஒரு சிந்தனை அப்படிங்கிறது இந்த உலக வாழ்க்கையில் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆசை இன்னைக்கு சமூகத்தில் ஏற்பட்டிருக்கு. பெரும் விழிப்புணர்வு சமூகத்தில் ஏற்பட்டிருக்கு. எல்லா தரப்பு மக்களுமே அவரவர்களால் முடிந்த பலதரப்பட்ட சேவைகளை, செயல்களை செய்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த உலகம் எப்பேற்பட்டது, எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கும் போது தான் இதில் நாங்கள் பயணிக்கக்கூடிய நாம ரொம்ப நிதானமாக, பக்குவமாக இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் பயணிக்க முடியும். ஹசரத் லுக்மானுல் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லும்போது இந்த உலகத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த உலகம் என்பது பஹ்ருல் அமீக், இது ஒரு ஆழமான கடலை போன்றது. அநேக மனிதர்கள் இந்த ஆழமான கடலில் மூழ்கி விடுறாங்க. நிச்சயமாக நீங்கள் இந்த கடலில் பயணிக்கும்போது தக்குவா என்ற படகை நீங்கள் பயன்படுத்துங்க. அல்லாஹுடைய இறையச்சம், இறை உணர்வோடு நீங்கள் பயணிக்கும்போது நிச்சயமாக அந்த கடலுக்குள்ளே உங்களால் மூழ்க முடியாது. எல்லாத்துக்குமே நன்மைகள் செய்யணும், நல்லவர்களாக வாழணும், சிறந்த மனிதர்களாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனால் இருந்தும் இந்த உலகத்தினுடைய இன்பங்களில் அப்பப்போ நம்ம மூழ்கிடுறோம். இப்படி மூழ்கும் போது திரும்பி வெளிவர முடியாத நிலைக்கு நம்ம ஆளாக்கப்பட்டுறோம். எதனால் இந்த உலகத்தினுடைய இந்த இவ்வளவு பெரிய இந்த ஆழமான கடல் இந்த உலகத்தில் எப்போ மூழ்க போகிறோம்னா நான்கு விஷயங்களில் மூழ்கிறோம்னு சொல்கிறாங்க காரணமாக. முதல் காரணம் ஷைத்தான். இன்னஹு லக்கும் அதுவு முபீன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஷைத்தான் உங்களுடைய பகிரங்கமான விரோதி, அவனை ஒருபோதும் பின்பற்றாதீர்கள்னு சொல்கிறான். ஆனால் மனிதர்கள் நம்மளை அறியாமையே அவனை பின்பற்றக்கூடிய மக்களாக நாங்கள் மாறிடுறோம். இரண்டாவதாக நஃப்ஸ், நமக்குள்ளே இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட்ஸ், ஆசைகள், பேராசைகள், ஆணவங்கள், பொறாமைகள், பெருமைகள், இதன் காரணமாக நம்ம இந்த உலகம் என்ற இந்த கடலில் மூழ்கி போகிறோம். மூன்றாவது கெட்ட நண்பர்கள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தவறான எண்ணம் படைத்தவர்கள், மோசமான எண்ணம் உடையவர்கள் நம்மளை இந்த கடலுக்குள்ளே இழுக்கிறாங்க. இவர்களின் மூலமாக நமக்கு உண்மைகள் தெரியாமல், யதார்த்த வாழ்வியல் நோக்கம் தெரியாமல் இந்த மிக மோசமான நிலையில் நம்ம தள்ளப்படுறோம். நாலாவது இந்த உலகத்தினுடைய இன்பங்கள், ஆசைகள், இந்த உலகத்தினுடைய பொருட்கள் எல்லாமே நம்மளை நெகட்டிவ் பக்கம், மோசமான செயல்களின் பக்கம், பேராசைகள், பொறாமைகள் ஏற்படுவதற்கு காரணமாக மாறுது. இந்த நான்கு நிலைகள் தான் மனிதனை உண்மையின் பக்கம், நன்மையின் பக்கம், ஹக்கின் பக்கம் நம்மளை சேர விடாமல் பண்ணக்கூடிய 4 மிக மோசமான நிலைகள்னு சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ், லுக்மான் ஹக்கீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இன்னும் ஒரு அழகான ஒரு கருத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க இந்த உலகத்தை பற்றி. இந்த உலகத்தினுடைய இன்பங்கள், இந்த உலகத்தினுடைய ஆழங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சில நலவுகளை விட்டு உங்களை தடுத்துற வேண்டாம். ஒன்று, இந்த உலகம் உங்களை அல்லாஹுடைய இணைவதை விட்டு தடுத்து விட வேண்டாம். அது அந்த அளவுக்கு உலகத்தின் மீது நீங்கள் அன்பு கொள்ளாதீங்க. அல்லாஹுவை மீறி இந்த உலகத்தின் மீது நீங்கள் அன்பு கொள்ளும்போது இந்த உலகம் உங்களுக்கு நரகமாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக, உங்கள் பெற்றோர்களுக்காக நேரம் கொடுங்க. அவர்களுடைய கருணை உங்கள் மீது உண்டாகட்டும், உங்களுடைய கருணை அவர்கள் மீது உண்டாகட்டும். இந்த உலகத்தினுடைய இன்பங்களில் ஆசைகளில் பயணிக்கும் போது அவர்களை கடந்து இல்லை அவர்களை ஒதுக்கி வாழ்க்கையை வாழ நினைக்காதீங்க. மூணாவது, உங்கள் குடும்பத்தின் மீது அன்பு செலுத்துங்க. என்ன பெரிய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் செய்தாலும், எவ்வளோ பெரிய பணம் சம்பாதிக்க ஆசைப்பட்டாலும், எவ்வளோ பிஸ்னஸ் நீங்கள் பண்ணாலுமே உங்களுடைய குடும்பங்களின் மீது, மனைவி மக்களின் மீது நேரம் கொடுங்க. அவர்கள் மீது அன்பு செலுத்துங்க. அவர்கள் உங்கள் மீது அன்பு செலுத்தும்படி நடந்து கொள்ளுங்க. நாலாவது, உங்களை சுற்றி உள்ள மக்களை அப்பப்போ பாராட்டுங்க. அவங்க மீது அவங்களுக்கு உபகாரம் செய்யுங்க. உங்கள் உறவுகளுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கு, உங்கள் கொலீக்ஸ், உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே உபகாரம் செய்யுங்க. உங்களுடைய பிஸி, உங்களுடைய உலக வாழ்க்கை அவர்களை விட்டும் தூரமாக்கி விட வேண்டாம். ஐந்தாவதாக சொன்னாங்க, இந்த உலக வாழ்க்கை உங்களை தூய்மையிலிருந்து நீக்கிவிட வேண்டாம். பரிசுத்தமாக இருக்க முயற்சி செய்யுங்க. இந்த உலகம் உங்களை அழகான பொருட்களை காட்டி, இன்பங்களை காட்டி உங்களை தவற்றின் பக்கம், மோசமான செயல்களின் பக்கம் ஈர்த்து கொண்டே தான் இருக்கும். அதன் பக்கம் போயிடாதீங்க. பரிசுத்தமாக இருங்க, அகலாக்கா இருங்க, மன தூய்மையோடு வாழ்க்கையை வாழ நினைங்க. உங்களால் யாரும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுங்கிற நினைப்பில் வாழுங்க. உங்களால் யாருமே கஷ்டப்படாமல் ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டீங்கன்னா வாழ்க்கையினுடைய பாதி புண்ணியத்தை நீங்கள் அடைஞ்சிடுவீங்க, பாதி இலக்கை நீங்கள் அடைஞ்ச மாதிரி. மீதி இலக்குங்கிறது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டா வாழ்க்கையினுடைய முழு இலக்கையும் நீங்கள் அடைஞ்சிடலாம். அப்போ இந்த உலக வாழ்க்கை எங்களை இந்த 5 விஷயங்களை விட்டும் தூரமாக்கி விடக்கூடாது. உலகத்தில் வாழணும். இந்த உலக வாழ்க்கைங்கிறது எங்களுக்கு ஒரு தேவை, பட் இது நோக்கம் அல்ல. இந்த உலக வாழ்க்கை என்பது எங்களுக்கு நோக்கம் அல்ல. இந்த உலக வாழ்க்கை என்பது எங்களுக்கு ஒரு தேவை அப்படிங்கிறத புரிந்து நாங்கள் உலகத்தில் வாழ்ந்தோம்னு சொன்னால் நிச்சயமாக இந்த உலகம் நமக்கு சுவர்க்கமாக, இந்த உலகத்தினுடைய மக்களெல்லாம் எங்களுக்கு நண்பர்களாக, அன்பால், பாசத்தால், நேர்மையால் நிறைந்த ஒரு மிகப்பெரிய வருங்கால சமுதாயத்தை நாம் உருவாக்க முடியும். அப்படிப்பட்ட இலக்குகளோடு வாழக்கூடிய மக்களாக, மனிதர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.